வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனலில் operation sindoor, இதுக்கு பின்னாடி சீஸ்ஃபயர் வயலேட் ஆனது, இதற்கான காரணங்கள் பல பேர் பல விதமாக பேசிகிட்டு இருக்காங்க. சில முக்கியமான அனாலிசிஸ் பார்க்கணும் நம்ம. ஜெய்தீப் ஜாம்வால் அப்படின்ற ஒரு ஓப்பன் சோர்ஸ் ரிசர்ச்சர், அவர் எழுதின ஒரு டீட்டெயில் கட்டுரை. இந்த கட்டுரையை ஃபுல்லாக பாருங்கள், இதில் மிக முக்கியமான மெசேஜ் இருக்குது. நேற்று நான் இதை பற்றி பேசும்போது என்னோடய எக்ஸ்தல பதிவிலையும் சரி, அதுக்கப்புறம் நடந்த ஸ்பேஸ் ஒரு 6000 பேருக்கு அழகமாக அதிகமாக நீங்கள் கலந்துக்கிட்டீங்க. அப்போ ஒரு விஷயம் சொன்னேன், நம்மளுடைய தாக்குதலில் ஹைலைட் அப்படின்றது அவங்களுடைய முஷாஃப் ஏர்பேஸ், சர்கோதான்ற இடத்துல இருக்கக்கூடிய முஷாஃப் ஏர்பேஸை தாக்குனது. அங்கே 2 விமானங்கள் முற்றிலும் அழிக்கப்பட்டிருக்கு. அதில் சம்மந்தப்பட்ட 6 இவங்களுடைய விமானப்படை அதிகாரிகள் கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த தாக்குதலை பற்றி ஒரு டீட்டெயிலான அப்டேட், அதன் பிறகு இது சீஸ்ஃபயர் எதை நோக்கி போச்சு, என்ன மாதிரியான பேச்சுவார்த்தைகள் நடந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம். இது ஒரு side of the story. Kirna hills ஹில்லா அப்படின்ற அந்த மலைப்பகுதி, இது சர்கோதா அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடியது. இங்கே தான் முஷாஃப் ஏர்பேஸ் இருக்குது. இந்த புகைப்படங்களை பார்த்தீங்கன்னா தெரியும். இது அனைத்துமே ஜெய்தேவ் ஜாமால் அவர்களுடைய எக்ஸ்தல பதிவுலேருந்து எடுத்தது. இப்போ முதல்ல இந்த இடத்துல தாக்குதல் நடக்கலை அப்படின்னு பாகிஸ்தான் அறிவிப்பு கொடுத்துட்டு, அதன் பிறகு அங்கே இருக்கக்கூடிய மக்கள், லோக்கல் மக்கள், ஒரு மலைப்பகுதி, ஒரு ஹைலி செக்யூர்ட் ஜோன், பாகிஸ்தானோடைய உச்சபட்சமான பாதுகாப்பில் இருக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ ஒரு இடத்துக்கு அந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்கன்னா அங்கே என்ன இருக்குன்றது நமக்கு தெளிவாகவே தெரியும். பாகிஸ்தானுடைய ஒரு அணு ஆயுதத்துடைய மிக முக்கியமான பேஸ் இது. இந்த இடத்துல இந்த வெடிகுண்டு வெடிக்கக்கூடியதை நீங்கள் பார்க்குறீங்க. 2 குண்டுகள் வெடிக்குது ஒரே நேரத்தில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரக்சர் ஃபுல்லாக கொலாப்ஸ் ஆகுது. அதோடைய தாக்கம், அதோடைய இம்பேக்டை வச்சு நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா இது பங்கர் பஸ்டிங் சொல்லக்கூடிய துளை போட்டு உள்ளே போய் வெடிக்கக்கூடிய ஒரு வகையான குண்டு. இது எந்த ஏவுகணை ஏது அந்த டீட்டெயில் நம்ம பார்க்க வேணாம், அதை பற்றி நம்ம பேசவும் வேணாம். அதன் பிறகு இந்த ஏர்பேஸ் அடிக்கிறாங்க. அதே சமயம் அந்த ஏர்பேஸுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த நியூக்ளியர் சைட்டை அடிக்கிறாங்க. அந்த அதே சமயத்தில் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏர்பேஸோடைய ஹேங்கர் அதன் மேலே ஒரு குண்டு போடப்படுது. அங்கே தான் அவங்களுடைய அவாக்ஸ் ரக விமானம் உடனடியாக ஏரியல் த்ரெட் என்ன இருக்குன்னு பார்க்கறதுக்கு கண்ணா இருக்கக்கூடிய அந்த விமானத்தை உடைக்கிறாங்க. அந்த விமானத்தை தாக்கும்போது அதில் இருக்கக்கூடிய 6 பாகிஸ்தானிய விமானப்படை அதிகாரிகள் கொல்லப்படுறாங்க. பிறகு இன்னொரு குண்டு பார்த்தீங்கன்னா அந்த ரன்வேல விழுது. அதை நம்மளுடைய சேட்டலைட் இமேஜரி எக்ஸ்பர்ட் நேற்றே போட்டாங்க. அந்த சேட்டலைட் இமேஜரிலாம் நீங்கள் வந்து பாகிஸ்தான் மறுக்கவே முடியாது.
அந்த இடத்துல அந்த ரன்வே வந்து தகர்க்கப்படுது. என்னன்னா, ஒரு மிசைல் உள்ளே வருது. அப்போது அந்த மிசைலை தடுக்கிறதுக்கு எதுவும் எந்த இடத்த வச்சுருக்கீங்க, அணு ஆயுதத்தை வச்சிருக்கிற இடத்துல நீங்கள் மிசைல் தடுப்புக்கு HQ-9 இவங்க வச்சுருக்காங்க. HQ-9ஓட ரேஞ்ச் வந்து 200 கிலோமீட்டர். ஸோ 200 கிலோமீட்டர்லேருந்து வரக்கூடிய எந்த ஒரு ஏரியல் த்ரெட்டாக இருந்தாலும் HQ-9 வந்து ரியாக்ட் பண்ணியிருக்கணும். ஆனால் இப்போ HQ-9 எப்படி ஃபெயில் ஆச்சு, இந்தியா என்ன மாதிரி சிஸ்டம்ஸ் யூஸ் பண்ணாங்க, நமக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் அந்த இடத்துல அந்த மிசைல் ஷீல்டுன்றது இல்லாமல் போயிருக்கு. ஸோ 4 ஏவுகணைகள் இல்லை 4 குண்டுகள், 2 அந்த அணு சக்தி அணு ஆயுதங்கள் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கிடங்கில் கிர்னா ஹில்லால, இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த ரன்வேல, நாலாவது பார்த்தீங்கன்னா அந்த விமானத்தின் மேலே. ஸோ ரன்வே உடஞ்சிருச்சு அப்படின்னா எந்த விமானம் தரையிறங்க முடியாது, ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் பாசிபிள் இல்லை. அதே மாதிரி அங்கேருந்து எந்த விமானத்தையும் இயக்கவும் முடியாது. ஸோ அந்த இடத்த வந்து கட் ஆஃப் பண்ணுறாங்க. அதன் பிறகு இந்த காம்ப்ளெக்ஸ் அடித்த பிறகு பாகிஸ்தானுடைய டோன் 25 நிமிடத்துக்குள்ள மாறுது. அது வரைக்கும் நாங்கள் வெட்டிடுவோம், குத்திடுவோம், இந்தியாவை பிடிச்சிடுவோம், கஸ்வா இந்துன்னு பேசிகிட்டு இருந்தவங்க உடனடியாக இந்தியாவை தொடர்பு கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. அமெரிக்காவுடைய உளவுத்துறையும் ஹைலைட் ஆகுறாங்க. நேற்று, அதாவது முந்தா நேற்று ஜேடி வேன்ஸ் பேசினதை நம்ம சொல்லியிருந்தோம், இது எங்களுக்கும் இந்த பிரச்சனைக்கு we have nothing to do with this, we have no business, எங்களுக்கு இது பற்றி கவலையே இல்லை, இந்தியா பாகிஸ்தான் அடிச்சுட்டாங்கன்னா நாங்கள் சொல்ல தான் முடியும், அதுக்கப்புறம் அவங்க இஷ்டம், இதுதான் அவங்களுடைய பேச்சு. ஒரே நாளில் 20 மணி நேரத்து நாளுக்குள்ள எதுக்கு அமெரிக்கா வந்து இந்தியாட்ட பேசணும், பாகிஸ்தான்கிட்ட பேசணும், பாகிஸ்தான் போய் எதுக்கு அமெரிக்காட்ட பிச்சை எடுக்கணும் அப்படின்னா, நம்ம கை வச்ச இடம் சாதாரண இடம் கிடையாது. உலகத்திலேயே முதல் நாடு ஒரு அணு ஆயுதத்தை வைத்துட்டு இருக்கக்கூடிய நாட்டில் அந்த அணு ஆயுதம் எங்கே இருக்கோ அங்கே தாக்குதல் நடத்தின முதல் நாடு இந்தியா. இதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இது ஒரு சாதாரண மிலிட்ரி அச்சீவ்மெண்ட் கிடையாது. உலகத்தில் எந்த இராணுவமும் பண்ணது கிடையாது. மொசாட், CIA போன்ற பல பெரிய உளவு அமைப்புகள், KGB, ரஷ்யாவோட உளவமைப்பு, சைனாவுடைய உளவமைப்பு, யாருமே இந்த அளவுக்கான துல்லியமான தகவல், இந்த அளவுக்கு அந்த விமானம் அந்த நேரத்தில் அங்கே இருக்குது, அந்த விமானிகளையும் கொல்லணும் அப்படின்ற அளவுக்கு இவ்வளோ பெரிய ஒரு இன்டெலிஜென்ஸ் நெட்வொர்க், அந்த இன்டெலிஜென்ஸ் நெட்வொர்க்கை கையில் எடுத்து ஒரு மில்லி மீட்டர் கூட நகராமல் துல்லியமாக தாக்குதல் நடத்தினது தான் இந்தியாவுடைய உலக சாதனை. அன்பார்ச்சுனேட்டாக மீடியாவில் இதை பற்றி பேசவும் இல்லை, மேபி இதை எஸ்கலேட் பண்ண வேணாம் அப்படின்னு பேசாமல் இருந்திருப்பாங்க. பட் இந்த செய்திகள் இன்னைக்கு எந்த ஒரு இதுவுமே சரி, இன்னைக்கு ஓப்பன் சோர்ஸில் இருக்குது. உளவுத்துறையை விட பல சமயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஓப்பன் சோர்ஸ்ல இருந்து அந்த இதை எடுத்து கொடுத்துருவாங்க. அதை தான் நம்மளுடைய ஜெய்தேவ் தாமோதர் அவர்கள் பண்ணியிருக்கிறாரு. இப்போது அந்த ஃப்ளைட்டை வந்து போய் நீங்கள் ஏர்பான் பண்ணி அந்த விமானத்தை விண்ணுக்கு செலுத்தி நீங்கள் தடுக்கவும் முடியாது. இப்போ அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு மனநிலை என்னன்னா, அடுத்தது எத்தனை ஏவுகணைகள் வரும், இன்னொரு 5 ஏவுகணைகள் வந்து விழுந்திருந்ததுன்னா அங்கே இருக்கக்கூடிய அணு ஆயுதம்ன்றது முற்றிலும் இதாக இருக்கும், அது வெடிச்சிருக்கும். அது வெடிச்சிருந்ததுன்னா பாகிஸ்தானோட மலைப்பகுதி தான் எவ்வளோ உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கும் அப்படின்றதையும் அவர் செமுலேட் பண்ணியிருக்கிறாரு. அவருடைய ட்விட்டர் லிங்கை நம்ம கொடுக்குறோம், போய் பாருங்கள், இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க பாருங்கள். ஒரு அணு ஆயுதம் வெடிச்சா என்ன மாதிரியான, அந்த இடத்துல வெடிச்சா என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும் அப்படின்ற அந்த சிமுலேஷன் வந்து நம்ம பார்க்கலாம். அதன் பிறகு இந்த குறிப்பிட்ட இது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போகுது. அடுத்த கட்டத்துக்கு போகுது அப்படின்ற போது பாகிஸ்தானுடைய nuclear authority, command authority, NCA national command authority கூடுறாங்க. அந்த கூட்டம் இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு காலையிலே நடக்க ஆரம்பிச்சது. மீண்டும் அவங்க வந்து அந்த கூட்டத்தை வந்து கூட்டுறாங்க. கூட்டும் போது பார்த்தீங்கன்னா இங்கே பேனிக் வருது அவங்களுக்கு. ஏன்னா உங்களுடைய மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் இந்தியாவோட ஏவுகணைகளையோ இந்தியாவோடைய ட்ரோன்ஸையோ தடுக்க முடியல. உங்களுடைய விமானப்படையால் இங்கே எந்த ஒரு இலக்கையுமே தாக்க முடியல. உங்களுடைய ஏவுகணைகள் இந்தியாவோட எந்த இடத்தையும் தாக்க முடியல. உங்களுடைய ட்ரோன் தாக்குதலை 99.99% இந்தியா முறியடிச்சிருச்சு. இப்போ மிச்சம் இருக்கிறது ஒரு வார் அப்படின்னா தரைப்படை தான். தரைப்படை உள்ளே போகும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் வார்ஃபேரில் தரைப்படைக்கு ரேடார் தேவை, கண்கள் தேவை, டெக்னாலஜி தேவை, சேட்டலைட் தேவை, ஜிபிஎஸ் தேவை. அது இல்லாமல் இன்னைக்கு எந்த இராணுவமுமே நகர முடியாது. அப்போது இந்தியா கூட சண்டையே போட முடியாது, இவ்வளோ பெரிய இராணுவத்தை வச்சிருந்தோம், ஒன்றுமே பண்ண முடியாதுன்ற நிலைமைக்கு பாகிஸ்தான் நேற்று மதியமே ஒரு மணி வாக்கில் வந்துட்டாங்க. இப்போ என்ன பண்ண முடியும், என்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு? இப்போ இந்தியா முடிவு பண்ணுறாங்க, நாங்கள் படையெடுத்து வரோம், எதுவுமே பண்ண முடியாது. அங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தான் இராணுவம் நீங்கள் 71ல் பார்த்ததை விட ஒரு மோசமான நிலைமைக்கு போயிருக்கும். அப்போது என்னுடைய கடைசி ஆப்ஷன் என்ன அப்படின்னா இன்னொரு 2 சைட்டில் இருக்கக்கூடிய அணு ஆயுதத்தை பயன்படுத்துறது. இந்த இடத்துல தான் இவர் ஜெய்தேவ் தாமல் அவர்கள் 2022 ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அந்த ஃபோட்டோஸ் பாருங்க. இந்த ஃபர்ஸ்ட் இமேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு குழி எடுத்திருக்காங்க, இந்த பங்கருக்கு தேவையான எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. அதன் பிறகு எடுத்த சேட்டலைட் இமேஜில் பார்த்தீங்கன்னா அதை கட்டி முடிச்சிருக்காங்க. இந்த இடத்துல தான் இந்தியா வந்து கரெக்டாக போய் குண்டு போட்டது. இது சுற்றி ஒரு பெரிய மிலிட்ரி காம்ப்ளெக்ஸ் இருக்கு. இவங்களுடைய மிக முக்கியமான போர் விமானங்கள் எல்லாமே இங்கே தான் இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி பாகிஸ்தானுடைய நியூக்ளியர் கமாண்ட் அத்தாரிட்டி, அதற்கு கீழே வந்து எஸ்எஃப்சின்னு சொல்லக்கூடிய strategic forces command, strategic forces கமாண்டுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ராட்டஜிக் பிளான் டிவிஷன், எஸ்பிடின்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ராட்டஜிக் பிளான் டிவிஷன் தான் நியூக்ளியர் கமாண்ட் அத்தாரிட்டி அப்படின்றது தான் இவங்களுடைய நேஷனல் கமாண்ட் அத்தாரிட்டி தான் இவங்களுடைய அதிகபட்சமான பாதுகாப்பு அமைப்பு. அது பேருக்கு பிரதமர் தலைமையில் இருந்தாலும் அதோடைய உண்மையான முதலாளி அப்படின்றது பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி. எஸ்பிடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ட்ராட்டஜிக் பிளான் டிவிஷன் இந்த உத்தரவை செயல்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அதுக்கு ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸஸ் கமாண்ட், அவங்க விமானப்படை, அவங்களோட கடற்படை, அவங்களோட ஏவுகணைகள் எல்லாமே அவங்க கையில் வச்சிருக்காங்க. இப்போ ஏவுகணைகள் நீங்கள் பாகிஸ்தான் கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, ரெண்டு வகையாக தான் நீங்கள் அணுகுண்டை இந்தியாவுக்கு அனுப்ப முடியும். ஒன்று விமானம் மூலியமா. இங்கே விமானம் மூலியமாக எதுவுமே பண்ண முடியாது, ஏன்னா ரன்வே டேமேஜாக இருக்குது. அந்த ரன்வே டேமேஜை சரி பண்ணுறதுக்கு குறைஞ்சது 3 நாட்கள் ஆகும். நம்மளோட சைடில் 2021க்கு பிறகு இந்தியா பண்ண விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ரன்வே டேமேஜஸ் ஆகும் பொழுது ஒரு பாலிமர் மற்றும் ஒரு பிளாஸ்டிக் டெக்னாலஜி யூஸ் பண்ணி வெறும் 6 மணி நேரத்துக்குள்ளே நம்ம ரன்வேவை திரும்ப ஆக்டிவேட் பண்ண முடியும். பாகிஸ்தானால் அதை பண்ண முடியாது. அது இங்கே இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனம் பண்ணுது. அந்த நிறுவனத்தோட பேரை நான் எடுக்க விரும்பல, ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ரோல் இருக்குது அதில். இப்போது ஒரே ஒரு வழி தான் இருக்குது, நீங்கள் இந்தியா அணு ஆயுதத்தை வச்சு தாக்கணும் அப்படின்னா அதை நீங்கள் மிசைல் வச்சு தான் தாக்கக்கூடியது இருக்குது. ஆனால் ஏற்கனவே நீங்கள் அமிச்ச 16 மிசைலில் ஒன்று கூட இந்தியாவில் வந்து விழலை. திரும்பவும் சொல்கிறேன், S-400 நம்ம யூஸே பண்ணல. S-400 S-400 எல்லாரும் பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க, நம்ம யூஸ் பண்ணல. அப்போ நாளைக்கு அணு ஆயுதம் அங்கேருந்து கிளம்புச்சுன்னா அப்போ தான் நம்ம S-400 use பண்ணுவோம், நம்மளுடைய ஆகாஷ் ரக ஏவுகணையிலும் நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்போ பாகிஸ்தானுடைய அணு ஆயுதம் இந்தியாவை தாக்கிடும் அப்படின்றது கம்ப்ளீட்டாக நிர்மூலமாகுது. இப்போ தான் ஒரு மிலிட்ரியில் ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுப்பாங்க, அது பேர் புரோக்கன் ஏரோ. புரோக்கன் ஏரோ உங்களுடைய எதிரியை வீழ்த்துறதுக்கு உங்களை நீங்கள் அழிச்சிக்கக்கூடிய ஒரு ரிஸ்க்கை நீங்கள் கொண்டு போகிறது. வீவர் சோல்ஜர்ஸ் அப்படின்னு ஒரு படம் வந்துருச்சு. அது வியட்நாம் பரை பற்றி அமெரிக்கா எடுத்திருப்பாங்க. அதில் அந்த களத்தில் இருக்கக்கூடிய படை தளபதி ஒரு கர்னல் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, புரோக்கன் ஏரோன்ற அந்த கமாண்டை கொடுப்பாரு. அதன் பிறகு அவங்க விமானப்படை, இவங்க எதிரிகள் வியட்நாம் ராணுவம் அமெரிக்க ராணுவம் நேரடியாக சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு புரோக்கன் ஏரோன்னு சொல்லுவார். ஒரு விமானம் வந்து அந்த இடத்துல குண்டு மழை பொழியும். அதில் அமெரிக்க வீரர்கள் நூற்றுக்கணக்கான பேர் கொல்லப்படுவாங்க. அதே சமயம் வியட்நாம் ராணுவத்தையும் அவங்க வீழ்த்துவாங்க அந்த யுத்த களத்தில். இதுதான் புரோக்கன் ஏரோ அப்படின்ற ஸ்ட்ராட்டஜி. இப்போ இருக்கக்கூடிய டவுட், இது டவுட்டு தான், அனாலிசிஸ் கிடையாது, டவுட்டு தான். ஒருவேளை அந்த மாதிரி முடிவை பாகிஸ்தான் எடுத்திருக்கோன்ட்டு, ஏன்னா அதுக்கு மேலே அங்கே எண்டு கார்டை போட்டாச்சு இந்தியா, இதுக்கு மேலே நீங்கள் எங்கேயுமே போக முடியாது. ஏன்னா இந்த இடத்துல தான் அவங்களோட F-16 ரக போர் விமானம், மிராஜ் 3 and 4, JF-17, F-7 எல்லா விமானங்களுமே அவங்களுடைய மேக்சிமம் விமானங்கள் இந்த இடத்துல தான் அவங்க பார்க் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல தான் அந்த விமானத்தோடைய அவன் அந்த நாட்டோடைய விமானப்படையுடைய பெஸ்ட் ஆஃப் the best விமானிகள் இருக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு என்ன நடந்திருக்குன்னு புரியும்னு நினைக்கிறேன். இது மீடியாவில் ஹைலைட் ஆகல. நம்ம வந்து ஸ்ட்ரைக் பண்ணது, தீவிரவாதிகள் கொண்டது, இதை பற்றி தான் பேசியிருக்கோம். இந்தியா இதுவரை இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுத்தது கிடையாது. உலகத்தில் எந்த நாடுமே எடுத்தது கிடையாது. அமெரிக்கா, ரஷ்யா, சைனா, வடகொரியா, இஸ்ரேல், இந்தியா, பாகிஸ்தான், UK, இப்போ இந்தந்த நாடுகள்கிட்ட தான் அணு ஆயுதங்கள் அப்படின்றதுக்கு வேற யார்ட்டையுமே கிடையாது. இப்போ இந்த நாடுகளில் ஒரு நாடு என்னைக்காவது இன்னொரு நாட்டோடைய அணு ஆயுதத்தை தாக்குச்சா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. சிரியாவை ஈராக் அந்த காலகட்டங்களில் தாக்குனாங்க. பாகிஸ்தான் சிரியாவுக்கு அணு ஆயுதத்தை கொடுக்கும்போது அதை உருவாக்கும் போது போய் தாக்குனாங்க. ஆனால் அணு ஆயுதத்தை ரெடியாக கையில் வச்சுக்கிட்டு அதை தாக்க வல்லமை படைத்த நாட்டை இது வரைக்கும் யாருமே தாக்குனது கிடையாது. உலகத்தோடைய வரலாற்றை இந்தியா மாற்றி எழுதியிருக்கு. இந்திய இராணுவத்துக்கு இதில் சம்பந்தப்பட்ட அனைத்து அதிகாரிகள் இவங்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய சல்யூட். நம்ம வேற எங்கேயோ ட்ராக்ல போயிட்டோம், பாகிஸ்தானோட யுத்தத்தை நிறுத்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அது யுத்தத்தை திரும்ப என்னைக்கு வேணாலும் ஸ்டார்ட் பண்ண முடியுன்றதுக்கான வலிமை இப்போ இருக்கு.
எல்லா நாடுகளுமே இப்போ யோசிப்பாங்க, இந்தியாவை பொறுத்து எல்லா நாடுகளுமே யோசிப்பாங்க. இந்த மாதிரி உலகத்தை கடைசி முறை இந்தியா எப்போ திரும்பி பார்க்க வச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1971 மூணாம் தர குடிமக்களாக நம்மளை பார்த்துட்டு இருந்தவங்க ஒரு நாட்டை உருவாக்கி 13 நாட்களில் 93 வீரர்களை சரணடைக்கும் போது இந்திய வரலாற்றை அது ஒரு மிக முக்கியமான திருப்புமுனை. இன்னொரு திருப்புமுனை இப்போ இங்கே இருக்கும். பட் இதை வந்து நம்ம பெரிய லெவலில் பப்ளிசைஸ் பண்ணலை. இப்போ இதுக்கு இன்னொரு ட்வீட் பாருங்க. இதை பார்த்தீங்கன்னா தெரியும், ட்ரம்ப் அவர்களுடைய ட்வீட். இதில் அவர் வள வள நிறைய பேசியிருக்காரு. இந்தியா பாகிஸ்தான் என்னோட நெருங்கிய நண்பர்கள், நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப பொறுப்பாக நடந்துக்கிட்டீங்க, பல லட்சக்கணக்கான உயிர்களை நீங்கள் காப்பாற்றிருக்கீங்க. அந்த வார்த்தையை நல்லா கவனிங்க, millions of innocent lives have been saved. பல லட்சம் அப்பாவி மக்களுடைய நீங்கள் உயிரை வந்து நீங்கள் காப்பாற்றிருக்கீங்க, அதை வந்து அந்த உயிர் சேதத்தை நீங்கள் தவிர்த்திருக்கீங்க. ரெண்டு நாடுகளுமே எனக்கு நண்பர்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த 1000 வருட பிரச்சனை, அவர் காஷ்மீரை வந்து 1000 வருடம் வாய் தவறி சொல்லிட்டாருன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம், அது கிடையாது. 1000 வருடம் அப்படின்றது வெஸ்டர்ன் வேர்ல்டு இதை பார்க்கக்கூடியது. இந்த பக்கம் ஒரு இஸ்லாமிய நாடு, இந்த பக்கம் ஒரு ஹிந்து நாடுன்னு தான் பார்க்குறாங்க. அதை தான் அவர் 1000 வருடம் அப்படின்றார். அவர் முகலாயர் வரலாறுலேருந்து இன்னி வரைக்கும் போயிட்டு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை வந்து அவர் எடுத்து ஹைலைட் பண்ணுறாரு. வெஸ்டர்ன் வேர்ல்டு இப்போ அதான் பார்க்குறாங்க. ஒரு பக்கம் ஹிந்துக்கள், இன்னொரு பக்கம் இஸ்லாமியர்கள், இவங்களுக்கு நடுவில் சண்டை நடக்குது, ரெண்டு பேர்கிட்டையுமே அணு ஆயுதம் இருக்குது. இதுதான் வெஸ்டர்ன் பெர்ஸ்பெக்டிவ். ட்ரம்ப் பார்க்கக்கூடியது இதுதான். இப்போ அந்த வார்த்தையை அவர் ஏன் ஆட் பண்ணணும்? போர் நிறுத்தம், ரெண்டு பேரும் அமைதியாக இருப்பீங்க, அப்பாவி உயிர்கள் போகாமல் இருந்துச்சு. இது வரைக்கும் ரெண்டு தரப்புலையும் பார்த்தீங்கன்னா நம்ம தரப்பில் ஒரு 32 பேர் நம்ம உயிரிழந்திருக்கோம் இந்த இதில் பொதுமக்கள் இராணுவத்தினர்லாம் சேர்த்து. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 மடங்கு அதிகமான உயிர் சேதம் பாகிஸ்தானுக்கு நிச்சயமாக இருக்குது. பட் இந்த இடத்துல மில்லியன்ஸ் அண்ட் மில்லியன்ஸ் ஆஃப் லைஃப்ஸ்ன்னு சொல்லி இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறாரு அப்படின்னா, ஒரே நேரத்தில் லட்சக்கணக்கான மக்களை நீங்கள் கொல்லணும் அப்படின்ற போது அணு ஆயுதத்தை மட்டும்தான் பயன்படுத்த முடியும். ஜெய்தேவ் ராம்வேலுடைய ஜஸ்வாலுடைய இந்த ஒரு அனாலிசிஸையும் ட்ரம்ப் அவர்கள் கொடுத்ததையும், அதன் பிறகு சிஎன்என்னுக்கு ஜேடி வேன்ஸ் அவர்கள் கொடுத்த ஒரு இன்புட்ல ஒரு மிக அலாமிங்கான ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு. அமெரிக்காவோட உளவுத்துறைக்கு ஒரு மிக அலாமிங்கான ஒரு சுச்சுவேஷன் தெரிஞ்சது. அதன் பிறகு தான் நாங்கள் அவசர அவசரமாக பேச்சுவார்த்தை நடத்தி இந்த போர் பதற்றத்தை வந்து நாங்கள் பணித்தோம், இதை வந்து தணித்தோம் அப்படின்னு அவங்க பேசியிருக்காங்க. இந்த மூணு நியூஸுமே நீங்கள் கொலாபரேட் பண்ணீங்கன்னா ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது. பாகிஸ்தானுடைய கடைசி பிரம்மாஸ்திரத்தை இந்தியா பொய்த்திருக்குது. கம்ப்ளீட்டாக நம்ம டெசிமேட் பண்ணியிருக்கிறோம். இனி பாகிஸ்தான் இனி அந்த ஃபார்மில் சர்வைவ் ஆகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். மீண்டும் அவங்க இன்னொரு முறை இந்த மாதிரியான அட்டம் பண்ணுவாங்க. ஏன்னா பின்னாடி சைனா இருக்குது. இந்த போர் முடியறதுக்கு சைனாக்கு நிச்சயமாக இஷ்டம் இல்லை. அதனால தான் சைனாவுடைய கடைசி நேரத்தில் ஆதரவெல்லாம் நம்ம பார்க்குறோம். பாகிஸ்தான் இனி இந்தியாவோட இனி அடுத்த இந்த நாடு 4 துண்டா பிரியும், 3 துண்டா பிரியும், அகண்ட பாரதம் எல்லாம் எங்கெல்லாம் ஒருத்தர் பேசிகிட்டு இருந்தாலும் அதை நோக்கிய பயணம் ரொம்ப வேகமாக ஆரம்பிச்சிருக்கு. இனி வரக்கூடிய காலங்களில் ஜியோ பாலிட்டிக்ஸை கொஞ்சம் க்ளோஸாக ஃபாலோ பண்ணுங்கள். தயவு செய்து உணர்ச்சி வசப்படாமல் பாருங்கள்.
நம்ம உணர்ச்சி வசப்பட்டோம் அப்படின்ற போது அந்த இடத்துல நம்மளுடைய செயல்திறன் அப்படின்றத இழந்து போயிடுவோம். பர்சனல் வாழ்க்கையிலையுமே சரி, இதுலேயுமே சரி. எனக்குமே மிக வருத்தமான ஒரு நிகழ்வு. இந்த இடத்த பாகிஸ்தானை மொத்தமாக காலி பண்ணியிருக்கணும் அப்படின்றதான் என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்துமே. பட் நாடு, நாட்டுடைய பாதுகாப்பு, நாட்டுடைய வரலாறு, வரக்கூடிய இதிகாசம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நிச்சயமாக சில முடிவுகளை கரெக்டான தருணத்தில் சரியாக தான் எடுத்திருக்கிறாங்க அப்படின்றது தான் இந்த மூணு இன்சிடென்ட் நீங்கள் கோரிலேட் பண்ணும்போது பார்க்கும்போது தெரியும். உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்.